வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தில் இருக்க சங்கிலியாண்டபுரம் அப்படின்ற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கிலியாண்டபுரத்தில் அமைஞ்சிருக்க சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம இங்கே ஆரம்பித்து அந்த தெரு முடியுதுல அது வரைக்குமே நடிகர் சிவாஜி கணேசனோட வீடு தான். சிவாஜி கணேசன் அவரை பற்றி பார்க்கணும்னா அவங்க அப்பாவை பற்றி சொல்லியே ஆகணும். அவர் அப்பா வந்து சின்னையா மன்றாயர். அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அதாவது வெள்ளைக்காரனோட கப்பலுக்கு வெடி வச்சு 7 வருஷம் சிறை தண்டனை பெற்ற ஒரு ஆள். வேட்டை திடலை வந்து சொந்த இடமா பிறப்பிடமாக கொண்டிருந்த சிவாஜி கணேசன் அங்கேருந்து புலம்பெயர்ந்து இந்த திருச்சிக்கு வர்றதுக்கும் இந்த சம்பவம் தான் காரணமாக இருக்குது. ஏன்னா அவங்க அப்பாவை கைது பண்ணிடுறாங்க, 7 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்றாங்க. அவங்க அம்மா தனியாலாம் இங்கே வந்து பால் வியாபாரம் பண்ணி தான் இந்த சங்கிலியாண்டபுரத்தில் அவரை வளர்க்குறாங்க. அப்படி வளர்ந்துக்கிட்டு வர சூழ்நிலையில அவங்க அப்பாவை நன்னடத்தை காரணமாக 4 வருஷத்துல விடுதலை பண்ணிடுறாங்க. அப்புறம் வந்து இந்த சங்கிலியாண்டபுரம் ஏரியாவுக்கு வந்த நம்ம சிவாஜி கணேசனோட அப்பா வந்து இங்கே இருக்காங்க. 7 வயசுல சிவாஜி கணேசனை வந்து ஒரு நாடகத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அப்ப அந்த நாடகத்தை பார்த்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்ற நாடகம், அந்த நாடகத்தை பார்த்தோன்னே தனக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனா நடிக்கணும் அப்படின்ற ஆசை அந்த 7 வயசு பையன் சிவாஜி கணேசனுக்கு வருது. அதுக்கப்புறம் சின்ன பொன்னுச்சாமி படையாச்சியாரோட நாடக சபால வந்து சிவாஜி கணேசன் கலந்துக்கிட்டு ராமாயணத்துல வந்து நடிக்கிறாரு. அதுல சீதை வேஷம், இப்படி நிறைய பெண் வேஷமாக தான் போட்டுக்கிட்டே இருந்தாராம். அவர் வந்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேஷங்களா போட்டு பெரிய வேஷம், அதாவது Shivaji கண்ட இந்துராஜ்யம் அப்படின்ற ஒரு நாடகம் நடிக்கிறாரு. தந்தை பெரியார் வந்து அதுக்கு வந்து தலைமை தாங்குறாரு. அதுல வந்து சிவாஜியோட நடிப்பை பார்த்துட்டு கணேசமூர்த்தி தான் அவர் இயற்பெயரா இருந்திருக்கு. அந்த நாடகத்தை பார்த்துட்டு தான் அவருக்கு வந்து சிவாஜி கணேசன் அப்படின்ற பேரும் தந்தை பெரியார் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பராசக்தி மூலியமா ஹீரோவாகி இன்னைக்கு வந்து நடிப்புக்கே ஒரு யூனிவர்சிட்டியா திகழ்ந்துகிட்டு இருக்காரு நம்ம சிவாஜி கணேசன் ஐயா. அவர் வந்து வாழ்ந்த வீடு அப்படின்னா இதான், இது வாழ்ந்த வீடு. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாமே அவங்க வாங்கிட்டாங்க. அவர் நடிகராக இருந்த கால கட்டத்துல வாங்கிட்டாங்க. திருச்சியை சுற்றிய பல நடிகர்களோட வீடு இருக்கு. இங்கே வந்து காக்கா ராதாகிருஷ்ணன் வீடு, இந்த பக்கம் எம்ஆர் ராதா வீடு, இது சிவாஜி கணேசன், எம்ஜிஆரே ஒரு வீடு வந்து இந்த உறையூர் பக்கம் வாங்கி போட்டிருக்காரு. அப்படி திருச்சி வந்து ஒரு மைய புள்ளியா இந்த பக்கம் அப்படியே இருந்திருக்கு. இந்த வீடுகள் வந்து இப்போ வந்து எல்லாம் நிறைய பேர் வாடகைக்கு குடியிருக்காங்க. சில சொத்து பிரச்சனைகள் காரணமாக யார் யாருக்கு எந்த வீடு யாருக்கு அப்படின்னு ஒரு சில சில சண்டை சச்சரவுகளோட ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தெருவே வந்து அவங்களோட தான், இந்த தெருவே அவங்களோட தான். ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்து வேட்டை திடல் அப்படின்ற கிராமத்துல பூர்வீகமா இருந்து திருச்சியில வந்து நாடகங்கள் நடிச்சு இன்னைக்கு உலக அளவுல பேசப்படுற ஒரு மிகப்பெரிய நடிகரா வந்து சிவாஜி கணேசன் திகழ்ந்திருக்கார் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெருமை. அது மட்டும் இல்லாம நடிப்புக்கே ஒரு யூனிவர்சிட்டியா திகழ்ந்திருக்காரு அப்படின்றது திருச்சி மக்களுக்கும் ஒரு பெருமை அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா இந்த சங்கிலியாண்டபுரம் பக்கம் வந்தீங்கன்னா இந்த வீடு எல்லாம் பாருங்க. ஆனா இப்ப பாருங்க, இப்பேற்பட்ட மனிதர்கள்லாம் வாழ்ந்து வளர்ந்த ஒரு ஏரியா இந்த ஏரியா. இந்த சங்கிலியாண்டபுரம் ஏரியா அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் வாழ்ந்த ஒரு ஏரியா. இந்த வீதிகள்லாம் அவங்க நடந்து தெரிஞ்சு விளையாண்டு தெரிஞ்ச வீதிகள். இங்கே நிற்கிறதே நம்மளுக்கு ஒரு பெருமை அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.